அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மனபயம் நீங்க, கெட்டது அத்துணையும் வெளியே ஓட, மனத்தெளிவு ஏற்பட ஸ்ரீ ஆஞ்சநேயர் அருளும் ஸ்ரீ ராமரின் பரிபூர்ணமான அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி நாளில் இரவு நீங்கள் உறங்குவதற்குள் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லுங்கள். கையில் துளசி இலைகளை வைத்துக்கொண்டு. ஒருவேளை உங்களால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக முடியும், பெருமாள் கோயிலுக்கு போக முடியும்னா அந்த கோவிலில் அமர்ந்து கையில் துளசி வைத்துக்கொண்டு இதை சொன்னால் கூடுதல் நன்மை. அப்படி போக முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டிலேயே அமர்ந்து இந்த அற்புதமான மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லுங்கள். ஸ்ரீராமரின் பரிபூர்ணமான கருணை பார்வை உங்கள் குடும்பத்தின் மீது விழும். ராமரின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஆஞ்சநேயரின் பரிபூர்ணமான அருளால் மனத்தெளிவு, மனதைரியம் ஏற்படும். கெட்டவை அனைத்தும் விலகி ஓடி நல்லவை உங்களை தேடி வரும். அது என்ன மந்திரம்? ஓம் தசரதாய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸ்ரீராமருடைய காயத்ரி மந்திரம். ஓம் தசரதாய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். ஒரே ஒரு முறை சொல்லி பயன் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அனுமன் ஜெயந்தி மட்டுமல்ல, அன்று மார்கழி அமாவாசையாக வருகின்றது. நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அமாவாசை அன்னதானம் மிக சிறப்பாக செய்வோம். ஆதரவற்ற முதியோர்கள், பிள்ளைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம் செய்யும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இதற்கு உதவி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் முன்னோர்களின் அருள் கிடைக்கப்பெற்று உங்கள் குடும்பத்தின் காரிய தடைகள் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும். டிஸ்பிளேல எங்களது அறக்கட்டளையின் Google Pay number, PhonePe number கொடுத்துருக்கேன், WhatsApp number கொடுத்துருக்கேன். மனமிருந்தால் உதவுங்கள். உதவி செய்துவிட்டு வாட்ஸ்அப் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. உங்கள் முன்னோர்களின் பெயரை அனுப்புங்கள். அவர்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானம் வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.